அன்ப உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இந்த வக்கிரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத விரிவாவும் இந்த பதிவுல பார்க்க போறோம் கொஞ்சம் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் டிஆர்பி மெட்டீரியல்ஸ் ஃபுல் ஆர்பி எங்ககிட்ட இருக்கு சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் பண்ணிருக்காங்க நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கார் வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் அதுலேயும் குறிப்பா ஜூலை தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று நாட்களுக்கு சனி பகவான் சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார் அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறது இனிமே விசேஷமான அமைப்பு பலமா சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான் கன்னிராசி அன்பர்களுக்கு ஐந்து ஆறுக்குரிய சனி பகவான் ஸ்தானமான ஏழாம் பாவகத்தில் அமைப்பு கண்டக சனி கண்டக சனியா இருக்கிறது மட்டுமில்லாம தன்னுடைய சமசப்தம பார்வையா உங்க ராசியையே சனி பகவான் பார்க்கறார் அப்ப எதுலையுமே ஒரு மந்தமான போக்கு சுறுசுறுப்பில்லாத தன்மை வலி வேதனைகளை கொடுக்க கூடிய அமைப்பு ஹெல்த் வைஸ் உடல் ரீதியான தாக்கங்களை கொடுக்கறது காரிய தடங்கல்கள் உண்டாகிறது இது மாதிரியான செயல்பாடுகள் கன்னிராசி என்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல இருந்திருக்கும் ஆனா இப்போ சனி வக்கரமாகி உங்க ராசிய பார்க்கிறார் வக்கரம்ங்கிறது இயல்புக்கு மாறிய தன்மை நார்மலா கடந்த கால கட்டங்கள்ல ஏழாம் இடத்துல இருந்து கண்டக சனியா பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த சனி இப்போ இயல்புக்கு மாறிய தன்மையில இனி சுப பலன்களை கொடுக்க போறார் இதுவரைக்கும் உங்களுக்கு கெடுதல்களை செஞ்சிட்டு இருந்த சனி பகவான் இனி சுப பலன்களை நல்ல பலன்களை விலகும் எதிலும் வேகமான நிலை இருக்கும் முன்னேற்றகரமான நிலை இருக்கும் கடந்த கால கட்டங்கள்ல இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ சிறப்பா முன்னேற்றகரமான நிலையை நோக்கி நகரப்போகுது கடந்த கால உடல் உபாதைகள் சரியாகும் உடல்நல தொந்தரவுகளுக்காக நீங்க கடந்த காலகட்டங்களில் செலவு செய்த மருத்துவ விரயங்கள் இனி படிப்படியா குறையும் இதனால் வரைக்கும் உங்களை தவறா புரிஞ்சிக்கிட்டவங்க இனி உங்களை புரிஞ்சுப்பாங்க உங்களுக்கு சப்போர்டிவாவே இருப்பாங்க உங்க திறமைகள் மேம்படும் உங்க திறமைகள் வெளி உலகத்துக்கு இனி தெரிய வரும் வெளி உலகத்தால உங்க திறமைகள் அங்கீகரிக்கப்படும் ஐந்துக்குரிய சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் குலதெய்வ ஸ்தானம் குழந்தைகள் ஸ்தானம் காதல் ஸ்தானம் மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பதவி உயர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த இடத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து காதல் சார்ந்த வகையில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவுகள் குழந்தைகளுடைய படிப்புல மந்தத்தன்மை இதையெல்லாம் ஏற்படுத்தியிருப்பார் அது எல்லாமே இப்ப சரியாகும் குழந்தைகளுடைய நலன் திருப்திகரமாக இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பான முறையில் இருக்கும் குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் காதலில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நீண்ட காலமா திருமணம் காத்துட்டு இருந்த கன்னிராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண பாக்கியம் கை கூடி வரும் காதலிக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் கை கூட அமைப்பு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கை கூடி வரக்கூடிய அமைப்பு அதே மாதிரி சமுதாயத்துல உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கூடக்கூடிய அமைப்பு இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் குழந்தைகள் உங்க பேச்ச கேட்டு நடந்துப்பாங்க குழந்தைகளால பெற்றோர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும் பெற்றோர்களுடைய பெயரை நிலைநாட்டும் வகையில் குழந்தைகள் சிறப்பான முறையில நடந்துப்பாங்க குழந்தைகள் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு படிப்புக்காகவோ வேலைக்காகவோ குழந்தைகள் வெளிநாடு சென்று சாதிக்கக்கூடிய நிலையை கொடுக்கும் குழந்தைகளுக்கு நல்ல காரியம் நடக்கும் குழந்தைகளுக்காக சுப காரியம் செய்யற யோகத்தையும் நிறைய கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வக்கர சனி ஏற்படுத்தி கொடுப்பார் அதே சனி பகவான் உங்களுக்கு ஆறுக்குரியவர் கூறியவர் ருணரோக சத்ருஸ்தானம் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் இந்த ஆறாம் பாவகாதிபதி ஏழில் வந்த மருந்து நீண்ட காலமா கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்ச கண்ணிராசி அன்பர்களுக்கு கடனை அடைத்து கடனில் இருந்து விடுபடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை பிறக்கும் அதுக்கான வருமானம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமா இருக்கும் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் நம்மளால முடியுங்கிற தைரியம் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் ஆறாம் இடம்ங்கிறது வேலை ஸ்தானம் கடந்த காலகட்டங்களில் வேலை இருந்த தடங்கல்கள் வேலையில் இருந்த அழுத்தம் பிரஷர் இல்ல வேலையே வேண்டான்னு ஒரு சிலர் முடிவு பண்ற அளவுக்கு வேலையில பிரச்சனைகளை ஒரு சிலர் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க ஒரு சிலருக்கு வேலையே இல்லாம தவிச்சுட்டு இருந்திருப்பீங்க இந்த மாதிரி வேலை சார்ந்த வகையில் இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை வக்கரசனி ஏற்படுத்தி கொடுப்பார் இடமாற்றத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் போதிய உயர்வுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம்னே சொல்லணும் மேலதிகாரிகளும் உங்களை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க ஏதாவது மனஸ்தாபங்களோடையே பணியிட சூழல் போயிட்டுருக்குன்னா அது எல்லாமே இப்போ மாறும் மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சிப்பாங்க ஒர்க் பேஸ்ட் இதனால் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் இது வரைக்கும் பணியிடத்தில் ஒரு சிரமமான நிலை இருந்தது இல்லையா அது எல்லாமே இப்போ மாறப்போகுது இதனால் வரைக்கும் உங்களுக்கு சகல விதத்திலையும் பிரச்சனைகளாக போயிட்டு இருந்தது சனியினால் அப்படின்னா இந்த பக்கர சனி காலகட்டத்தில் யோகமாக இருக்கும் இதனால் வரைக்கும் சிறப்பாக இருந்தது எந்தவித பிரச்சனையும் எனக்கு இல்லை லைஃப் சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னா இப்போது சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும் ஏன்னா வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மாறிய தன்மை அதே சமயத்தில் உங்கள் சுயஜாதகத்துலையும் சனி எப்படி இருக்காருங்கிறத செக் பண்ணிக்கணும் அதுவும் முக்கியம் ஏன்னா சுயஜாதகத்துக்கு ஏற்ப இந்த கோச்சார பலன்கள் சற்று மாறுபடும் இந்த சனி பகவான் வக்கரமாகி தன்னுடைய மூன்றாம் பார்வையா உங்க ஸ்தானத்தை பாக்குறார் கடந்த காலகட்டங்களில் பாக்கியங்கள் அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் உண்டு இந்த சனி பகவான் ஆனா இப்போ வக்கரமாகி பார்க்கறதுனால இனி பாக்கியங்கள் தேடி வரும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வேலை கிடைக்கும் திருமண பாக்கியம் சாதகமாகும் தன பாக்கியம் வெளிநாட்டு பாக்கியம் இப்படி சகல விதத்திலையும் பாக்கியங்கள் உங்களுக்கு தேடி வரும் நீண்ட காலமாக வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு யோகம் இப்ப சிறப்பாகவே இருக்கு கடந்த காலகட்டத்துல எதையெல்லாம் செயல்படுத்த முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்களோ அதையெல்லாம் செயல்படுத்துறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இது நிறைய பேர் அரசு உத்தியோகத்துக்கு கூட முயற்சி செஞ்சு அதுல சக்சஸ் இல்லாத அமைப்ப கடந்த காலகட்டம் கொடுத்திருக்கும் ஆனா இப்போ அரசு உத்தியோகம் எழுதுறவங்களுக்கு அதுல வெற்றி கிடைக்கும் உங்களை எதிர்த்தவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது ஒரு சிலர் சொந்த தொழில் வாகனங்கள் ஒரு சிலருக்கு தாய் வழி சொத்துக்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் உண்டு ஒரு சிலருக்கு தாயுடைய உடல் நலத்துல ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தியிருக்கும் அது எல்லாமே இப்போ சரியாக கூடிய அமைப்பு தாய் வழி சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உங்க கைக்கு வந்து சேரும் சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்கும் இடம் வாங்குறது வீடு கட்டுறது வண்டி வாகனங்கள் வாங்குறது அசையா சொத்து சேர்க்கை இது எல்லாத்துக்கும் இது சாதகமான காலகட்டம் எஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு இது ஒரு பெஸ்டான உரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது சொல்லிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்